ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இது வந்து நான் ஆட்டுக்கால் சூப்பு ஃபஸ்ட் டைம் செஞ்சுருக்கேங்க. எப்படி இருக்குது பாருங்கள். இதுதான் செஞ்சது. இதில் வந்து டம்ளரில் எடுத்து வச்சுருக்கேன். ஆறட்டு சூடாக இருக்குது. இதெல்லாம் எனக்கு சூப் மட்டும்தான் குடிப்பேன். ஃபஸ்ட் டைம் குழம்பு வச்சுருக்கேன். சாப்பிட்டதெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியல. அது சூப் எடுத்துக்கிட்டு அந்த இருக்கு இல்லைங்களா, கால் இருக்குது இல்லைங்களா, அதில் தேங்காய், மிளகு, ஜீரகம், பொட்டுக்கடலை சேர்த்து கொஞ்சம் வெங்காயம் தக்காளி வணக்கி சேர்த்து அரைச்சி ஊற்றி வச்சுருக்கேன். வெள்ளை சாதம். சாதம் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு வந்து சூடாக இருக்கிற நல்லா ஆவி பறக்குது. இந்த மாதிரி தான் வச்சுருக்கேன். நான் அந்த பீஸ்லாம் சாப்பிட்டதில்ல. குழம்பு பாருங்கள், ஆட்டுக்கால் பாயான்னு சொல்லுவாங்க, அதுதானா குழம்பான்னு தெரியல. நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். குழம்பு டேஸ்ட்டாக தான் இருந்தது. அந்த கால்லாம் சாப்பிட பிடிக்கல எனக்கு. வெள்ளை சாதம். இப்போ வாங்க, நம்ம அணில் எப்படி ஓடுது பாருங்கள். மரத்தில் சூப்பராக ஓடிட்டுருக்கு பாருங்கள். நல்லா வெயில் அடிக்குது. இது சக்கரை மரத்தில் ஏறி ஓடி ஓடி விளையா நல்ல பழம்லாம் கொட்டுதுங்க. இப்போ இப்போ வந்து நம்ம இந்த மாங்காய் எப்போ தான் பழுக்குன்னு தெரியலைங்க. ஒன்று ஒன்று பழுத்து கீழே விழுது. இந்த ஒரு சைடு மட்டும்தான் இப்படி கொத்து கொத்தாக தொங்குது. மீதி மரம்லாம் காய்க்கல பாருங்கள். அந்த சைடு ஒரு மரம் இருக்குது, பெரிய மரம். அதில் ஒரே ஒரு காய் தான் பெருசாக இருந்தது. அதுவும் கீழே விழுந்து சொத்து மாதிரி ஆயிடுச்சு. இப்படியே தொங்கிட்டு இருக்குது. ஆடி மாதம் ஆரம்பிச்சிருச்சிங்களா, காற்று நல்லா வருது. ஆனால் வெயிலும் அந்த அளவு இருக்குது. இந்த கூண்டில் ஃபஸ்ட்டு நாங்கள் கோழிலாம் வளர்த்தணும். நான் கோழி, கிளி, முயல் எல்லாம் வச்சுருந்தோம் வச்சுருந்தோம் இருந்தது. இப்படி தான் ஓடுது. இன்னும் உயரம் பத்தில் மேலே காமிச்சு எடுக்கணும், கழுத்து வலிக்குதுங்க. சரியான வெயில். இன்னும் ஜூம் பண்ணால் இவ்வளோ தான் தெரியுது. தெரியுதுங்களா பாருங்கள், சக்கரை மரம். ஃபஸ்ட்டு நல்லுக்காக அங்கே தான் வானதி இப்போ மீளெல்லாம் கட்டுவேன். இப்போ கட்டுறது இல்லைங்க. அடுத்தது மாதுளம் மரம் பாருங்கள், பூ வச்சு பிஞ்சு வச்சுருக்கு. இப்போ தான் ஆரம்பிக்குது. இன்னும் நிறைய பூ இருந்தது, கொட்டிடுச்சு போல். சகப்பாக இருக்கும் பழம்.
நம்ம அடுத்தது யாரை பார்க்க போகிறோன்னு பாருங்கள். நம்ம அதுதாங்க தோப்பு பாருங்க. அங்கே தென்னை மரம் லாஸ்ட்டாக தெரியுதுங்களா, அதுதான் இருக்குது. இங்கேருந்து போகணும் அங்கே. நம்ம செல்லக்குட்டி பாருங்க, வலிக்குதா கயிறு மூக்கு. அம்மாவை பார்த்துக்கிட்டே நிற்கிது. வானதி வந்து இப்போ காலையில் பால் கறக்கிறதுக்காக பிடிச்சிட்டு வந்து கட்டியிருக்கேன்.
வாங்க.
பிடிச்சிட்டு வந்துட்டாங்களாம். அதுக்குன்னு பாருங்கள் ஒரே கோபம். பால் கறந்துட்டு திருப்பி கொண்டு போய் தோட்டத்திலே கட்டிடணும். வெயிலாக இருக்கு இல்லைங்களா, இங்கே ஹாஸ்பிட்டல் சட்டை, அதனால் வீட்டாக இருக்கும். அங்கே மரத்து நிழல்ல இருக்கும். இவ ஒன்றும் பண்ண மாட்டாங்க, எவ்வளோ கிட்ட போனாலும். இப்போ பமீலா அங்கே விட்டுட்டு வந்தாச்சு காட்டில், அதனால் அப்படியே கோவம். இந்த சைடு கண்ணுக்குட்டி துள்ளும், அது ஒரு நாளைக்கு காமிக்கிறாங்க. கண்ணம் எல்லாரும் இதை கொம்பை பார்த்தே பயந்துக்கிறாங்க, ஆனால் இது ஒன்றும் செய்யாது.
வா வானதி.
நல்லா க்ளீன் பண்ணிக்க. கொஞ்சம் இழைச்சிருச்சிங்க. நைட்டு தீவன தட்டுலாம் இல்லைங்களா, அதனால் எல்லாம் இழைச்சிருச்சிங்க.
போஸ் கொடுக்குறியா?
ஃபஸ்ட்டில் நீங்கள் பார்த்ததுக்கும் இப்போ பார்க்கறதுக்கும் வித்தியாசம் தெரியும்னு நினைக்கிறேன். பாலும் வத்திருச்சு.
வா
கயிறு பாருங்கள், அது கூட என்ன கலரில் இருக்குன்னு. அடுத்து நம்ம பமீலா அங்கே பாருங்கள் ஆட்டத்தை.
பம்மி வாங்க.
மேய்ச்சலுக்கு கட்டியிருந்தா மரத்தை முட்டி முட்டி உடச்சிக்கிட்டு கீழே கட்டியிருந்த தோப்பில் மேலே ஏறிட்டு நிற்கிறான். எப்படி வேணும் பாருங்கள், சூப்பராக இருக்குங்களா? மேகம்,
பம்மி
வெண்முகில்.
இந்தாண்ட வா.
இந்த ரெண்டு சவுண்டு வர மாதிரி இருக்கும். ஏன்னு கேட்டால் நான் அப்போ தான் இந்த காற்று பறவைகளோட சவுண்டுலாம் இருக்கும், வாய்ஸ் அவுட் இருக்கும். இது பாருங்கள், காலையிலேருந்து இப்படியே உட்காந்துருக்குதுங்க கருவேப்பிலை மரத்தில். நானும் கிட்ட போனாலும் போகலை, இது பண்ணலை. அப்புறம் தான் சரின்னு வீடியோ எடுத்தேன். எப்படி இருக்குது பாருங்கள், மூணு பறவைகளும். பிடிச்சிருக்குங்களா? லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எவ்வளோ நேரம் இருக்குது பாருங்கள். இந்த வழியாக தான் போய் தோப்புக்கு போகணும். இந்த ஓரமாக எல்லாம் ஒரே பூண்டாக இருக்குது.
கீழே போனால் தான் போகணும். கீழே கட்டினா அது மேலே ஏறி நெல்லிக்காய் மரத்தை சாப்பிட்டுட்டு இருக்குது. இப்போ ஒரு பறவை ஓடிடுச்சிங்களா, இந்த ரெண்டும் உட்காந்துருக்காங்க. அப்படியே பாருங்கள். ஆ வந்தாச்சு. கருவேப்பிலை மரம்லாம் தலையெல்லாம் கொட்டிட்டு இப்போ தான் துளுத்து வருது. இதுங்க கூடயே நம்ம சேர்ந்து இருந்துக்க வேண்டியது தான். எப்படி இருக்குது உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கா சொல்லுங்கள். இது ரெட்டை வால் குருவின்னு சொல்லுவோம், இல்லைன்னா கருங்குருவி, அது என்ன பேருன்னு தெரியல. Okay bye, thank you to all, take care. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ இது மாதிரி பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். Take care, bye, thank you. இப்படியே மாற்றி மாற்றி பறந்து பறந்து உக்காந்துட்டு இருப்பாங்க அவங்க. இதுதாங்க நொணா மரம், இந்த சைடு இருக்குது பாருங்கள்.